நம்மளோட சேனலை பார்த்துட்ருக்க அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்துட்ருக்க இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்லா தார் ரோட்டு முகப்புலேயே இந்த இடம் இருக்குது. மொத்தம் 5 ஏக்கர் நிலம் விற்பனைக்குள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 12 லட்சம். நல்லா தார் ரோட்லேயே இருக்குது. செம்மண் பூமி, காலி இடமா தாங்க இருக்குது. இந்த இடத்த பற்றின முழு விவரத்திற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை கம்மி பட்ஜெட்டில் இருக்க லேண்டுங்களை தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.